ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லிக்கு குருமா செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் பாருங்கள், ஒரு தேங்காய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை பாருங்கள், ஒரே ஒரு இது மட்டும்தான். இந்த இந்த பவுலில் ஒரு பவுல் மட்டும்தான் நான் பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் ஜாஸ்தியாக இருக்கணும், கடலை கம்மியாக இருக்கணும். மிளகு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கசகசா எடுத்துக்கலாம். இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கடாய் வச்சிட்டேன், எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பு கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம், இது பெரிய வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயத்தை இப்படி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். நம்ம பெரிய வெங்காயம் சேர்க்கறதுக்கு இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கறி மசால் பொடி பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பாருங்கள், சக்தி மசாலாவில் கறி மசால் பொடி நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்சது சேர்க்கல. இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். மஞ்சள் சேர்த்துக்கலாம். வரமிளகாத்தூள் தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் கடலை நீங்கள் மிளகு தூள் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மிளகு முழு மிளகு தான் இதில் போட்டு அரைச்சிருக்கேன். நீங்கள் மிளகு பொடியாக கூட போட்டுக்கலாம்.
தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இதே நம்ம தக்காளி சாம்பார் வச்சோம் அப்படின்னா கடலை ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும், தேங்காய் கம்மியாக சேர்த்துக்கணும். குருமாவுக்கு வந்து நம்ம தேங்காய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும், கடலை கம்மியாக சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நமக்கு இட்லிக்கு அரைச்ச மாவு. கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்து இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குழம்புல சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த இட்லி மாவு கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி கரைச்சி விட்டு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சூடாக இருக்கும்போது இப்படி கலந்து விடணும். அப்போ தான் கட்டி கட்டி ஆகாது. பாருங்கள், கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இட்லி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.